இப்ப எங்க பெரியப்பா மாமன் ஒருத்தனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. கல்யாணமே எனக்கு வேண்டாம்ங்க. ஏம்ல கல்யாணம் வேண்டாம்ங்க? இவன் நம்மட்டு சின்ன பையலோட கல்யாணம்னு சொன்னா
திரும்பி சொல்லுங்க, எங்க அம்மாவுக்கு கேக்குற மாதிரி.
உனக்கு ரொம்ப அவசியம்டா. இவனே கல்யாணத்துக்கு இந்த குதி குதிக்கான். ஆனா முப்பத்தி ரெண்டு வயசு ஆன எங்க பெரியப்பா மாமன் கல்யாணம் வேண்டாம்ங்க. எதுக்குல கல்யாணம் வேண்டாங்க? இல்ல முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, காலகாலத்துல கல்யாணம் முடிக்க வேண்டியதானு கேட்டா, என்ன இந்த பொம்பளைய நகை நட்டு பட்டு துட்டுன்னு பிச்சு புடுங்குறாளுக, இவளுகளெல்லாம் திருப்திப்படுத்த முடியாது, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னா. ஏன்னா வாய் பேசுற பொம்பளைய கல்யாணம் முடிச்சனா உன் வாழ்க்கையில இடைஞ்சல் வரும். அவ அது இதுன்னு ஆசைப்பட்டு கேப்பா, உன்னால வாங்கி கொடுக்க முடியாது. வாய் பேச முடியாத ஒரு பொண்ணை கட்டி வைக்க உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன். சரி, நான் அப்படி பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுன்னா. நானும் அவனுக்கு ஒரு வாய் பேச இயலாத பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சோம் நாங்க. அவன் வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. இந்த பயலுக்கு போதாத நேரம் எல்லாம் அவன் பொண்டாட்டியும் அவன் புருஷன்ட்ட கொஞ்சம் குலவுதா, நம்ம பொண்டாட்டி பேசவே மாட்டேக்கால, வாயை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்காள, இவளை எப்படியாவது பேச வச்சு பார்க்கணும்னு சென்னையில ஆஸ்பத்திரியில கொண்டு அவளை சேர்த்திருக்கான். அங்க ஒரு டாக்டர் அவளை செக் பண்ணி பார்த்துட்டு தொண்டையில இந்த பிள்ளைக்கு சதை வளருது, ஆபரேஷன் பண்ணி பேச வச்சிடலாம், ஒரு பத்து நாள் பேச்சு பயிற்சி கொடுத்தா போதும் பேசிடுவா, மூணு லட்சம் செலவாகும் இருக்காரு. இந்த பையன் மூணு லட்சம் என்ன டாக்டர், முப்பது லட்சம் செலவானாலும் என் பொண்டாட்டிய பேச வைங்கன்னு அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு ஊர்ல வந்து பேரமூட்டம் தேடி வச்ச சொத்தையெல்லாம் வித்து மூணு லட்சம் ரூபாயை கொண்டு டாக்டர்கிட்ட கொடுத்துருக்கான். டாக்டர் சொல்லிருக்காரு, உன் பொண்டாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சு, மேல போய் பாருல, ஃபர்ஸ்ட் பிளோர்ல ஏழாம் நம்பர் ரூம்ல இருக்கா, இப்ப நல்லா பேசுதான்னு இருக்கான். இவனுக்கு ஆசைன்னா ஆசை, அம்புட்டு ஆசை. மூணு லட்ச ரூபாய் செலவழிச்சு அவன் வாயை திறந்துட்டான். இப்ப போன உடனே என் வாயை திறந்த வள்ளலே, என் வாழ்க்கையில ஒளியேத்தி வச்ச விளக்கேன்னு கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பான்னு நினைச்சிட்டு போயிருக்கான். அவ முத முத வாயை திறந்து பேசுதா, மூணு லட்சம் செலவழிச்சு வாயை திறந்த அந்த புருஷனை பார்த்து பேசுதா, என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு நீ எங்க வேணா ஒளிஞ்சு போன, உன்னைய கல்யாணம் கட்டிக்கிட்டு எனக்கு என்ன பிரயோஜனம், நானும் உன் கூட வாய் பேசாம நாலஞ்சு வருஷமா குடும்பம் நடத்திருக்கேன், என்ன மாதிரி எனக்கு நகை உண்டா, நட்டு உண்டா, பட்டு உண்டா, துட்டு உண்டான்னு இருக்கான். இந்த பையன் வெடிச்சுட்டான். இந்த சனியன் பேசுறதை விட பேசாமலே இருந்திருக்கலாமேன்னுட்டு நேரா போய் டாக்டர் காலை தொட்டு கும்பிட்டான். டாக்டர் நல்லா இருப்பியே, இன்னொரு மூணு லட்சம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, இவ வாயை நிரந்தரமா அடைச்சிருங்க இருக்கான். இப்ப டாக்டர் கேட்டிருக்காரு, இல்ல நீ நினைச்ச உடனே திறக்கிறதுக்கும் நினைச்ச உடனே அடைக்கிறதுக்கும் இது என்ன வாயா இல்ல வயக்காட்டு வாமடையால? நீ திறக்க சொல்லும் போதெல்லாம் திறக்கிறதுக்கும் அடைக்க சொல்லும் போதெல்லாம் அடைக்கிறதுக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தமிழ இருக்கு, உன் காதை வேணா செவிடாக்கு தமிழ் இருக்காரு. அப்படியாவது செய்யுங்க டாக்டர், புண்ணியமா போயிரும். இன்னைக்கு பொம்பளைய படுத்துத பாட்டுல அநேக பேர் கல்யாணத்தை முடிஞ்சிட்டு செவிட்டு பேல அலைதாமனு சொன்னா கண்ணதாசன் அதான் பாட்டு பாடினாயா, பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, பிறந்தாலும் பொம்பளைய நினைக்க கூடாது.
அப்பா அந்த பாட்டி சொத்து தாத்தா சொத்துங்கிறாங்களே, அப்படின்னா என்னப்பா? பாட்டி உனக்கு ஏதாச்சும் சொத்து பத்து எழுதி வச்சாப்பான்னு கேட்டேன். ஆமாடா, என் அஞ்சு தங்கச்சிகளுக்கும் நான் நல்லா கிராண்டா கல்யாணம் பண்ணி வச்சேன்டா. அதுல வந்த கல்யாண கடனை தாண்டா உங்க பாட்டி எனக்கு எழுதி வச்சுச்சு. வாழ்நாள் பூரா படிச்சு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு பாதி கடனை தாண்டா நான் அடைச்சேன், மீதி கடனை நீதாண்டா அடைக்கணும்னு சொல்லி ஏன்டா கட்டிட்டாரு. எங்க பாட்டி பண்ண வேலை நாங்க வாரிசு வாரிசா பரம்பரை பரம்பரையா இந்த கல்யாண கடனை கட்டியே ஓஞ்சிருவோம் போருக்கு. அதனால கண்ணதாசன் அழகா சொல்லியிருக்காரு, பிறந்தாலும் ஆம்பளை பிள்ளையா பிறக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா. ஐயா அன்னைக்கே நான் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன் ஐயா. ஏன்டா பொம்பளை பிள்ளையா பிறக்காம போயிட்டோம்னு அன்னைக்கு தான் ஐயா நான் நினைச்சேன். பழைய ஐயம்பித்தாழைக்கு பேருச்சம்பளம் உபயோகம் இல்லாதவர்களுக்கு காசுரேன் காசுரேன் ஒருத்தன் எங்க வீட்டு ஸ்ட்ரைட்டா எங்க வீட்டுக்கு வந்தேன்.
நீங்க டாக்டர் ஆகுறாளோ இல்லையோ, இஎம்ஐ தலைக்கு பேச்சம்பளம் கண்டிப்பா வைப்பீங்கண்ணே.
டேய் நீ என் நண்பன்டா, என்னையே கேவலப்படுத்தலாமா?
ஊர்ல பத்து பதினஞ்சு நண்பன் வச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். நான் ஒத்த நண்பன் வச்சுட்டு பாடுற பாடு இருக்கேன். அச்சோ அச்சோ.
எங்க அம்மா அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சா காப்பி சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டு வீட்டுக்குள்ளே போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வந்து எனக்கு எங்கள் அப்பாவுக்கு அவனுக்கும் போட்டு கொடுத்தாங்க. காலையிலேருந்து நானும் எங்கள் அப்பாவும் காப்பி காப்பி நாயா கத்துனா கிடைக்கலையே. என்னமோ அன்னைக்கு அவன் வந்த நாள் எங்கள் ரெண்டு பேருக்கும் காப்பி கிடச்சிச்சு. அவன் காப்பியை குடிச்சிட்டு கேட்டான், ஏம்மா உங்கள் வீட்டில் எதுவும் பழசு பட்டு கிடக்கா அப்படின்னு கேட்டான். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, பழசு பட்ட ஒன்று கிடக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அப்படி பார்த்தாங்க, ஒன்று உபயோகம் இல்லாத ஒன்று கிடக்குன்னு சொல்லிட்டு என்னைய பார்த்தாங்க. இதை பார்த்து புரிச்சுக்கிட்ட அவன், அம்மா இந்த டூ பீஸும் டூ வேஸ்ட் நீயே வச்சுக்கம்மான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இந்த பழைய பித்தாளைக்கு பேரிச்சம்பளம் வைக்கிற முதற்கொண்டு நம்மளை மதிக்க மாட்டேங்கிறா ஐயா. வீட்டிலதான் இந்த ஆம்பளைய பாடா படுத்துறாங்கன்னா ஸ்கூலுக்கு போனா எங்க பிடி மாஸ்டர், டே நீ hundred metre two hundred eight hundred ஓடுறா அப்படின்னாரு. நான் போய் கேட்டேன், ஏ சார் எங்களை மட்டும் ஓட சொல்றீங்களே, இந்த பொட்டை பிள்ளைங்களை மட்டும் ஏன் சார் ஓட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். டே அந்த பிள்ளைகளை ஓட சொன்னோம்னா எவனையாச்சும் இழுத்துக்கிட்டே ஓடியா போயிருங்கடா அப்படின்னாரு. என்னை கூப்பிட்டு சொன்னாரு, டே நீ ஒலிம்பிக்ல ஓடி தங்க பதக்கம் வாங்கினா தாண்டா எனக்கு பெருமை அப்படின்னாரு. ஏ சார் நீங்களே சொல்லுங்க, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு ஒலிம்பிக்ல ஓடி தங்க பதக்கம் வாங்குற உடம்பு மாதிரியா சார் தெரியுது? நல்லா தங்க பஸ்பமா சாப்பிட்டு தின்னு வளர்ந்த உடம்பு சார் இது.
பஸ்ஸுக்கா பஸ் ஸ்டாண்ட்ல ஆம்பளை நம்மெல்லாம் நாங்களாம் காத்து நின்றுக்கிருந்தோம். அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த பொம்பளையெல்லாம் நின்றுக்கிருந்தாங்க. பஸ் அங்கேருந்து வேகமா வந்துச்சு. கையை காட்டி நாங்கள் நிப்பாட்டினா நிக்கல, நேராக கொண்டு இந்த பொம்பளை நிற்கிற இடத்த நிப்பாட்டினாரு. நாங்கள் நாய் மாதிரி இலக்க இலக்க ஓடி ஒரு வழியா போய் படியில தான் நின்றோம். படக்கு வண்டி எடுத்துனாங்க. இந்த கண்டக்டரு டே எருமாடு கஸ்மாலா மேலே நின்றா அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்டாப் வந்துச்சு. ஏன் மூணு பிள்ளை ஏறுனுச்சு. வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு கூட்டிட்டு நேரா என் சீட்டுக்கு வந்து மூணு பேர் சீட்லையும் மூட்டை மாதிரி அடைச்சு உட்காந்துருக்கான் பாரு எந்திரா அப்படின்னு என்னை எழுப்பி போட்டு அந்த மூணு பிள்ளையிலே உட்கார வச்சுட்டாங்க. இந்த பொன் பொம்பளைய உட்கார இடத்த என்ன எழுதி போட்டுருக்கா தெரியுமா? பெண்கள், மகளிர், பூவையர், வழைக்கரம் அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. மாம்பளைய உட்கார இடத்துலயும் எழுதி போட்டிருக்காங்க. என்ன எழுதி போட்டிருக்காங்க? திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு எடுத்து எழுதி போட்டிருக்காங்க. அதனால கண்ணதாசன் அழகா சொல்லியிருக்காரு, பிறந்தாலும் ஆம்பளை பிள்ளையா பிறக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காருயா.
ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் அமைஞ்சிட்டா அந்த குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரியா, பண கஷ்டம் வந்தாலும் சரி, படிப்பு கஷ்டம் வந்தாலும் சரி, ஏன் இந்த சமுதாயமே தப்பா பேசினாலும் சரி, அவங்க உலகத்துல ஜெயிக்கணும்னு நினைப்பாங்கய்யா. ஏன்னா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேய்யா. எனக்கு அஞ்சு அஞ்சாவப்பு படிக்கலையா, எங்க அப்பா டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப எங்க அப்பா வந்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுப்பாரு. அப்படியே எங்க அம்மா சமைச்சு போடுவாங்க பாருங்க. நாங்க நாலு பேரு அப்படி சந்தோஷமா கொண்டாடணும் ஐயா. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையா. எங்க அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. எங்க அப்பாவால வேலைக்கு போக முடியல. சொந்த பந்தெல்லாம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? உனக்கு மூத்தது ஒரு பையன் இருக்கு, ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்கு, ரெண்டுக்கும் வயசு இருக்குல்ல, வேலைக்கு அனுப்பு அப்படின்னாங்கய்யா. அந்த இடத்துல எங்க அப்பா ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும்னு சொல்லி எங்க அப்பா வந்து புதுசா ஒரு தொழிலை நான் கத்துக்கிருவேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்குதா, அவளுக்கு நான் நல்ல கணவனா இருக்கணும்னு நினைச்சாரு. எனக்குன்னு நாலு பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு நல்ல தகப்பனா இருக்கணும்னு நினைச்சாரு. தையல் வேலையை கத்துக்கிட்டாருங்க. பல ஆயிரக்கணக்கு சம்பாதிச்ச ஒரு முப்பது ரூபாய்க்குங்க. காலையில ஆறு மணிக்கு நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போயிருவாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாருயா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவாரு. வந்து எங்க காலடியில உட்காந்துட்டு சொல்லுவாரு, என் புள்ள மூத்த மகன் பெரிய லெக்சரர் ஆயிருவான், என் ரெண்டாவது புள்ள கலெக்டர் ஆயிருவான், என் மூணாவது புள்ள டாக்டர் ஆயிரும், என் நாலாவது பையன் இன்ஜினியர் ஆயிரும் சொன்னாரியா. எங்க அப்பா பணம் அதிகமா கொண்டு வந்தப்ப எங்க அம்மா நடத்தின வாழ்க்கை, எங்க அப்பா பணம் கொண்டு வராத பையன் நடத்தினாங்கய்யா. ஏன்னா முப்பது ரூபா கொண்டு வந்து கொடுப்பாங்க எங்க அப்பா. கொடுத்த உடனே மறுநாள் காசு வருமா வராதான்னு எங்க அம்மாவுக்கு தெரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காசுல வந்த சாப்பாடை செஞ்சு, ஏங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பிள்ளைங்களும் சாப்பிடட்டுங்கன்னு சட்டியில சோறு இருக்காதுங்க. எங்க அம்மா தண்ணியை குடிச்சிட்டு படுப்பாங்க.
அந்த இதுக்காண்டி தான் நான் முடிவு பண்ணேன், எங்க அண்ணன் முடிவு பண்ணான். எங்க அண்ணன் செருப்பு கடையில கஷ்டத்தின் காரணமா எங்க அப்பாவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு செருப்பு கடையில வெறும் அஞ்சு ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு. நான் சும்மா இல்லைங்க, எனக்காண்டி எங்க அப்பா கஷ்டப்படுறாருல, நானும் கஷ்டப்படணும்னு. ஒரு பொண்ணு சாதாரணமா எத்தனை படிக்கையில வேலைக்கு போகலாம்? ஆறு படிக்கையில கல்குவாரிக்கு வேலைக்கு போனேன். கல்குவாரிக்கு ஆறு படிக்கையில. அந்த வேலைக்கு போன இடத்துல எனக்கு அந்த வேலை வேணான்னுட்டு தீப்டி ஆஃபீஸ் வேலை போனேன். தீப்டி ஆஃபீஸ்ல வர காசை வச்சு கொஞ்சம் படிச்சேன். படிச்சு அதுக்கப்புறம் வந்து நான் டெய்லி நைட் அக்கௌண்ட் ஒர்க் பார்ப்பேன். நான் அதுக்காண்டியே அக்கௌண்ட் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட் ஒர்க் பார்த்தேன். எங்க குரூப்லயே நான் தான் பிளஸ் டூல நம்பர் ஒன்னா வந்தையா. சார், ஒரு குடிசையில இருந்துட்டு கூழ் கஞ்சி குடிச்சாலும் மாளிகையில இருந்த மாதிரி உணர்ந்தோம். ஏன்னா எனக்கு நல்ல தாய் கிடைச்சாங்க, நல்ல தகப்பன் கிடைச்சாங்க, நல்ல உறவுகள் கிடைச்சதுயா, நல்ல உறவுகள் கிடைச்சது. அப்படிப்பட்ட அப்பாவோட பேச்சை கேட்டதுனாலதான் இன்னைக்கு எங்க அண்ணன் ஒரு லெக்சரரா இருக்காருயா. இன்னைக்கு நான் எங்க அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சதுனாலதான் நானே வேலை பார்த்து பிஎல் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா, ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போய்கிட்டு இருக்கேன். இது போக எம்பிஏ எம்பிஏ கரஸ்ல பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா நாங்க இருக்கணும்ன்றதுக்கு எங்க அப்பா ஒரு முன்னோடியா இருந்தாரு. அதனாலதான் கண்ணதாசனின் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் அமைந்தாதான் தெய்வீகம். அதுதான் இந்த காலகட்டத்துக்கு ஒத்து போகும்னு சொல்ல வந்திருக்கேன்.
ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமா இருக்கிறவங்க யாரு தெரியுமா? மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த நாலு பேர் நல்லா இருந்தாலே ஒரு சமுதாயமே நல்லா இருக்கும். ஆனா இந்த நாலு பேரையுமே நம்ப முடியலையே. எப்படி தெரியுமா? ஃபர்ஸ்ட் மாதா, தன்னுடைய ரத்தத்தை பாலா மாத்தி கொடுக்கிறவ தான் தாய். அந்த பாலே அந்த பாலே ரத்த ஆற ஓடுறத பார்த்து ரசிச்ச தாயும் இருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதாங்க? அதான் தான் கள்ளக்காதலுக்காக தான் பெத்த பிள்ளைய துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜில் அடைச்சு வச்சிருந்தாலாம் ஒரு தாய். அதே கள்ளக்காதலுக்காக தான் ரெண்டு வயசு குழந்தைய ஆற்றுப்படுகையிலே அவளும் அவளுடைய கள்ளக்காதலனும் சேர்ந்து அடிச்சே கொன்னு இருக்காங்கன்னா தாயோடைய புனிதமே கெட்டு போச்சேங்க.
அக்கா, நீங்க உங்க அம்மாவை நம்புறீங்களா?
நம்புறேன்,
உங்க குழந்தைங்க உங்களை நம்புதுங்களா?
நம்புறேன்.
அதுதாங்க வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எங்கேயோ நைன்டி பர்சன்ட் நடக்கிறக்காக டென் பர்சன்டேஜ் தாய்மார்களுக்காக பேச வந்திருக்கீங்களேக்கா. இன்னைக்கு தமிழ்நாட்டோட கலாச்சாரமே தாய்மை தான். இன்னைக்கு எல்லா தாய்களும் நல்லவங்களா தான் இருக்காங்க.
நானும் சரி என்னுடைய தாயும் சரி நல்ல தாய்ங்கிற நம்புறதுனாலதான் இந்த அசிங்கத்தை நினைச்சு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு இங்க மனக்குமுறலோட எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
அடுத்த நம்பிக்கைக்குரியவர் பிதா. ஒரு குடும்பத்துல பாசத்தை காமிக்கிறதுக்கு தாயினா பத்து காசு கொண்டாந்து கொடுத்து அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்றவன் தான் தந்தை. ஆனா இன்னைக்கு எத்தனை தந்தைமார்கள் கிடைக்கிற காசை கொண்டு போய் டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வந்து இங்க பிள்ளைக்கு எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சோ அந்த பிள்ளையோடைய படிப்பு எதிர்காலம் என்ன ஆகுறது? ஒரு பிள்ளைய வழி நடத்தி செல்ற தந்தைய நம்ப முடியலையே.
தந்தையை பத்தி குறைச்சி பேசாதீங்க. அவன் எதுக்கு டாஸ்மார்க்குக்கு போறான்? அவன் பாஸ் மார்க் வாங்கினா டாஸ்மார்க் போகணுமியா. அவன் பாருக்குள்ள போயலே பாட்டில தூக்கி அப்படி கையில பார்ப்பான். பாட்டிலா தெரியாது, உன் பொண்டாட்டியா தெரியுவா. வீட்டில் அடிபட்டு வந்திருப்பான். பாட்டில் மேலே ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு. அவன் மூடிய திறக்கையிலேயே அவன் பொண்டாட்டி கழுத்தை நிறைச்ச மாதிரி திறப்பான் ஐயா. திறந்து திறந்துலாம் குடிச்சுக்கிட்டு இருக்கான். நொந்து நூலாகி போயிருக்கான். தந்தையை பற்றி பேசக்கூடாது.
டாஸ்மாக்க சாப்பிட்டாதான் அவன் அவன் கவுருவான். நீ டாஸ்மார்க்னு சொல்லும் போதே கவுந்து கவுந்து எழுந்திருக்கிற.
ஏன் விழுந்தேன்? வீட்டில் இப்படி இப்படி விழுந்துக்கிட்டு இருக்கேன் டெய்லி.
அடுத்த நம்பிக்கைக்குரியவர் யார் தெரியுமா? குரு. ஒருத்தனை வடிவமைக்கக்கூடிய பற்றைய பள்ளிக்கூடம் தாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன்னு இறைவனுக்கு சமமா பேசப்படக்கூடிய ஒரு சில ஆசிரியர்களே மாணவிகளை காதலிக்கிறது, கற்பழிக்கிறது, கடத்திட்டு போறதுங்கிறப்ப ஒழுக்கம் தர்ற இடமே ஒழுக்கம் தவறுதே, யாரங்க நம்புறது?
ஒரு நாட்டினுடைய தலைவிதி அந்த நாட்டு வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறதுன்னு பண்டித ஜவஹர்லால் நேரு சொன்னாரு. ஆசிரியர்களை பத்தி என்னைக்கும் குறைச்சி பேசாதீங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட பயல்களெல்லாம் நாங்கள் அனுசரிச்சு போக வேண்டியிருக்கு தெரியுமா? நான் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா இருக்கேன். அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்துருக்க ஒரு பையன் வேகமா ஓடியாந்தான். சார் எனக்கு நாய் கடிச்சிட்டு சார்னா. இல்லை நாய் கடிச்சிட்டுன்னு சாதாரணமா சொல்லுதியே, சாதாரண நாயா வெறி நாயாலன்னு. அது சாதாரண நாயா வெறி நாயான்னு அந்த நாய்கிட்ட கேட்டா அது சொல்லவா சார் செய்யுமுங்க. இல்லை சாதாரண நாய்னா பிரச்சனை இல்லைல்ல, வெறி நாய்னா ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசி போடணும் இல்லைங்க. போடாட்டா என்ன செய்யும்னு கேட்கான். போடலைன்னா நாற்பது நாள் கழிச்சு உனக்கு வெறி பிடிக்கும், நீ நாய் மாதிரி குறைப்ப, நாய் மாதிரி கடிப்பன்னு. அவன் கவலையே படலைன்னாச்சு. நேரா போனான், புத்தக பைய எடுத்தான், ஒரு பேப்பர் எடுத்தான், ஒரு பேனாவை எடுத்தான், உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கான். இல்ல நாய் கடிச்சிருக்கேன், இந்த வலியோட உட்காந்து என்னத்துல எழுதிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். சார் நாற்பது நாள் கழிச்சு எனக்கு வெறி பிடிச்சி நான் நாய் மாதிரி குறைச்சி நாய் மாதிரி கடிச்சா யார் யாரையெல்லாம் கடிக்கணும்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொண்டாடா பாப்போம்னு வாங்கி பார்க்க முதல் பேரு என் பேரை எழுதி வச்சிருக்கான்.
அடுத்து கடைசியா ஒரு மனுஷனுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய இடம் எது தெரியுமா? தெய்வம் இருக்கிற இடம். சரி, அங்கேயாவது போய் சொல்லி அழுவோன்னு போனா அங்கேயும் தப்பு நடக்குதே. அன்னைக்கு காஞ்சிபுரம் சொன்னோன்னா நமக்கு பட்டு ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு காஞ்சிபுரம் சொன்னோன்னா என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருதே.
சோ ஒருத்தனுக்கு ரோல் மாடலா இருக்கக்கூடிய பெத்தவங்களை நம்ப முடியல, கற்றுத்தரக்கூடிய ஆசிரியரை நம்ப முடியல, அவங்கள நம்பலாம் இவங்கள நம்பலாம்னா நம்பி நடுத்தருல தான் சார் நிக்கணும். அதனாலதான் சொல்றேன், கண்ணதாசனுடைய யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சங்கிற இந்த பாடல் மட்டுமே இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்ததுங்க.